Anbumani Ramadoss நடைபயணத்துக்கு தடை, போலீஸ் டி.ஜி.பி. உத்தரவு. நேற்று டாக்டர் anbumani ramadoss பிரச்சாரத்தை தொடங்கினார். உரிமை மீட்க தலைமுறை காக்க நடைபயணம் என பெயர் சூட்டப்பட்டுள்ள இந்த பிரச்சார பயணத்தை சென்னையை அடுத்த திருப்பூரில் நேற்று anbumani ramadoss தொடங்கினார். 100 நாட்கள் முக்கிய தொகுதிகளுக்கு சென்று pmk நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் அவர் சந்திக்க திட்டமிட்டிருந்தார். டாக்டர் அன்புமணியின் உரிமை மீட்பு பயணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த டாக்டர் ramadoss இந்த பயணத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது என போலீஸ் டிஜிபிக்கு கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்த மனுவில் கூறப்பட்டுள்ள விவரங்களை சுட்டிக்காட்டி டாக்டர் anbumani ராமதாஸின் நடைபயணத்திற்கு தடை விதித்து போலீஸ் டி.ஜி.பி. சங்கர் ஜிவால் நேற்று இரவு உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவு அடிப்படையில் அனைத்து போலீஸ் கமிஷனர்கள் மற்றும் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டுகள் இந்த விவகாரத்தில் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். Number 00457-1 general 222 025 memorandum office of the director general of police, head office, police post, Chennai 600004. Subject: police rejection of a permission for walking across the street for meeting people without the consent and approval.